ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, இந்த வேளையிலும் ஒரு சில வசனங்களை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. அப்போஸ்தலர் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே அக்காலத்திலே ஒன்றாவது வசனம், ஏரோது சபையிலே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கி. அப்போ துன்பப்படுத்துகிற காரியம் ஏரோதினால் உண்டானது. பேதுருவை சிறைச்சாலையிலே தள்ளப்பட்டு அங்கே காக்கப்படுகிறார் ஐந்தாவது அதிகாரத்திலே. அப்படி பேதுரு சிறைச்சாலையில் காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள். எனக்கு அருமையானவர்களே, இந்த காலங்களிலே நீங்கள் கவனிப்பீர்களானால் ஒருவேளை ஊழியக்காரர்களோட குறை இருக்கும். இவர் கிறிஸ்துவின் நிமித்தம் சிறைப்பட்டார். ஒரு சிலர் மாம்சத்தின் கிரியையினால் சிறைப்பட்டு போயிருப்பார்கள். ஒரு சிலர் பணத்து ஆசையினால் இழிவான ஆதாயத்திலே சிக்கிக்கொண்டு சிறைப்பட்டு இருந்திருக்கலாம் இருக்கலாம். ஏதோ ஒரு குறையினால் அவர்கள் சிறைப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும். அந்த சிறைப்பட்ட வாழ்க்கையிலே அந்த சிறையிலிருந்து வெளியில வர வேண்டுமானால் சபையார் ஊக்கமாக ஜெபிக்க வேண்டும். பேதுருவுக்காக ஊக்கமாக ஜெபித்தார்கள், உற்சாகமாக ஜெபித்தார்கள். அது யார் வீட்டில் என்று பார்க்கும் பொழுது, பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது வெளியில தூதர் அழைத்து வருகிறார்கள். ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன். அவன் இப்படி நிச்சயித்து கொண்டு மார்க்கு என்னும் பெயர் கொண்ட யோவானுடைய தாயாகிய மரியாள் வீட்டுக்கு வந்து அங்கே அநேகர் கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். எனக்கு அருமையானவர்களே, அந்த வீட்டிலே இரவிலே ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, ஊக்கமாக ஜெபித்துக் கொண்டிருந்தாங்கள் வேதம் சொல்லுகிறது. அப்படி ஜெபம் பண்ணி கொண்டிருந்த அந்த நேரத்தில் தானே கர்த்தருடைய தூதன் கடந்து போய் பேதுருவை விடுவித்து வெளியிலே கொண்டு வந்து விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஸோ ஊக்கமாக நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் ஊழியக்காரர்கள் சிறையிருப்பையும் விசுவாசிகளின் சிறையிருப்பையும் எந்த ஒரு மனுஷனுடைய சிறையிருப்பையும் கர்த்தர் மாற்ற முடியும். ஊக்கமான ஒரு ஜெபம், உற்சாகமான ஒரு ஜெபம், கண் விழித்து ஜெபிக்கிற ஜெபம்.
அவர்கள் கூடி இருந்து தூக்கம் வரலங்க அவங்களுக்கெல்லாம். பேதுரு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டார் என்று அறிந்த உடனே அவர்களுக்கு தூக்கம் வரலங்க. சபையாருக்கு தூக்கம் வரக்கூடாது. யாராவது ஊழியக்காரர்களோ எதிலையாவது சிக்கிக்கொண்டார்களானால் சபையாருக்கு தூக்கம் வரக்கூடாது. அவர்கள் வெளியிலே வரும் வரையிலும், அவர்கள் சிறையிலிருந்து விடுவிக்கப்படும்படி வரையிலும் உற்சாகமாய் ஊக்கத்தோடு ஜெபிக்க வேண்டும். அவர்கள் ஜெபித்தாங்க. சபையார் ஜெபித்த பொழுது பாருங்க, கதவு திறக்கப்பட்டது. கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி சீக்கிரமாக எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது. கர்த்தருடைய சபையார், மணவாட்டி சபையார் ஜெபிக்கும் பொழுது சங்கிலிகள் அறுந்து விழும். விழ வேண்டுங்க, அப்படி விழ வேண்டும். அப்படி விழுந்தால் நிச்சயமாக அது ஊக்கமான ஜெபம், உற்சாகமான ஜெபம், கண் விழித்து ஜெபிக்கிற ஜெபம், கர்த்தருக்கு பிரியமான ஜெபம். கர்த்தருக்கு பிரியமான ஜெபத்தை அந்த சபையார் செய்ததுனால தான் பேதுரு விடுவிக்கப்பட்டு அந்த மார்க்கு என்னும் சிஷ்யனுடைய தாயார் மரியாள் வீட்டில் கூடியிருக்கிற அந்த வீட்டிற்கு கடந்து வந்தார். எனக்கு அருமையானவர்களே, நிச்சயமாக நீங்களும் நானும் சபையாரும் விழுந்து போன ஊழியக்காரருக்காக அல்லது சிறைப்பட்டு போனவர்களுக்காக, கர்த்தர் நாம மகிமைக்காக சிறைப்பட்டு போனவர்களுக்காக, மாம்சத்தில் விழுந்து போனவர்களுக்காக ஊக்கமாய் ஜெபிப்போமானால் நிச்சயமாய் அவர்களை விடுவித்து கர்த்தர் மீண்டுமாய் தூக்கி எழு-, எழுப்பி தூக்கி எடுத்து வல்லமையுள்ள ஊழியத்தை செய்ய வைப்பார். பேதுருவை அப்படியாக தூக்கி எடுத்து அப்படியாக வெளியிலே கொண்டு வந்து ஊழியத்தை செய்ய வைத்த கர்த்தர் இன்னும் உயிரோடு இருக்கிறார். ஜெபம், ஜெபம், ஊக்கமான ஜெபம், சபை ஜெபம். சபையில் இருக்கிறவர்கள் ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிப்போம். விழுந்து போன ஊழியக்காரர்கள் கர்த்தர் தூக்கி எடுக்கட்டும். கிறிஸ்து நிமித்தம் சிறைப்பட்டவர்களை தூக்கி எடுக்கட்டும், விடுவிக்கட்டும், அவர்கள் எழும்பி பிரகாசிக்கட்டும். அதற்கேற்ற பலனை ஜெபிக்கிற உங்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுப்பார். ஆமென். எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அஹ், ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு சித்தமான இரண்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் வெள்ளிக்கிழமை லெபனோன் ஜெபத்தில் இரவு ஜெபம் இருக்கிறது. வாருங்கள், இணைந்து ஜெபிப்போம். அநேகரை விடுவிப்போம். இயேசுவின் நாமத்தினால் அநேகரை கர்த்தருடைய தூதனை அனுப்பி சிறையிலிருந்து கர்த்தர் விடுவிக்கட்டும். வாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.